வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ஹெமல்டீனா யூதாசேகர், விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள்.
புவேந்தினி அல்போன்ஸ்.
திருப்பீடச் செயலகம் திருஅவையின் முகத்தை பிரதிபலிக்கின்றது. திருத்தந்தை 14ஆம் லியோ.
மாங்குளம் பங்கில் இறையிறக்க தியான இல்லம் யாழ்மறை மாவட்ட ஆயரால் திறந்து வைப்பு.
யாழ் பொது நூலகம் காடையர்களால் எரிக்கப்பட்டதன் 44ஆம் ஆண்டு நினைவு நாள்.
மட்டக்களப்பு புனித மரியாள் ஆலயத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு நாள்.
யாழ்மறை மாவட்டத்தின் பல இடங்களிலும் தூய ஆவியார் திருவிழிப்பு ஆராதனைகள்.
யாழ் மாகாண திருக்குடும்ப கன்னியர் சபைக்கு புதிய தலைமைத்துவ குழு.
விரிவான செய்திகள். திருப்பீடச் செயலகம் என்பது திருத்தந்தையுடன் இணைந்து செயல்படும் ஒரு சிறந்த குழுமமாக அமைந்துள்ளதுடன் இதன் வழியாக உலகம் முழுவதும் உள்ள இறைமக்களின் கேள்விகள், சந்தேகங்கள், சவால்கள் மற்றும் நம்பிக்கைகள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றதெனவும் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பீடச் செயலகத்தில் பணியாற்றும் அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் அடங்கிய குழுவை VATICAN இல் 5ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை சந்தித்த போது மேற்கண்டவாறு தெரிவித்த திருத்தந்தை அவர்கள், தன்னிடம் ஒப்புவிக்கப்பட்ட பணியை நிறைவேற்ற உதவுவதன் வழியாக திரு அவையின் வாழ்க்கைக்கு ஒரு மதிப்புமிக்க சேவையை வழங்குவதாக கூறி அவர்கள் அனைவரையும் மனமகிழ பாராட்டினார். திருத்தந்தையின் பணியை வழிநடத்தும் மனு உருவெடுத்தல், தற்போதைய யதார்த்தங்கள் மற்றும் கலாச்சாரங்களுடன் உறுதியாக ஈடுபடுதல், கத்தோலிக்கம் உலகளாவிய பன்மைத்தன்மைக்கான ஒன்றிப்பையும் பாராட்டையும் வளர்ப்பது ஆகிய இரண்டு முக்கிய கொள்கைகள் குறித்தும் இச்சந்திப்பில் திருத்தந்தை அவர்கள் விளக்கமளித்தார்.
மாங்குளம் பங்கில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த இறையிறக்க தியான இல்ல கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அத்தியான இல்ல திறப்பு விழா 6ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை மரியதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வு யாழ்மறை மாவட்ட ஆயர் பேருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து தியான இல்லத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். அத்துடன் தூய ஆவியார் திருவிழாவை சிறப்பித்து 7ஆம் தேதி இன்றைய தினம் சனிக்கிழமை இத்தியான இல்லத்தில் தூய ஆவியார் திருவிழிப்பு ஆராதனையும் இடம்பெற்றது. இத்திருவிழிப்பு ஆராதனை இன்றைய தினம் மாலை திருச்செப மாலையுடன் ஆரம்பமாகி யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் தலைமையில் திருவிழிப்பு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் இறைமக்கள் பக்தியுடன் பங்கு பெற்றினர்.
யாழ்ப்பாணம் பொது நூலகம் சிங்கள காடையர்களால் எரிக்கப்பட்ட போது அதனை பார்த்து மாரடைப்பால் மரணமடைந்த அருட்தந்தை சிங்கராஜர் தாவீது அவர்களின் 44ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு 1ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை பருத்தித்துறை தும்பளையில் நடைபெற்றது. பருத்தித்துறை மறைக்கோட்ட முதல்வரும் பங்கு தந்தையுமான அருட்தந்தை கிருபாகரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தும்பளை புனித மரியன்னை சனசமூக நிலையத்தின் ஏற்பாட்டில் நிலைய தலைவர் திரு ஜெயரட்னம் கட்சன் அனோயன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் புதிதாக அடித்தளமிடப்பட்டு கூரை அமைக்கப்பட்ட அருட்தந்தையின் உருவச்சிலை திறப்பு விழாவும் பல்வேறு பரீட்சைகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான கௌரவிப்புகளும் நடைபெற்றன. புதிதாக அடித்தளமிடப்பட்டு கூரை அமைக்கப்பட்ட அருட்தந்தையின் உருவச்சிலை அருட்தந்தை கிருபாகரன் அவர்கள் திறந்து வைத்தார். தொடர்ந்து அருட்தந்தையின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் 2024ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்கள், 2023 காப்போத சாதாரண தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்கள் மற்றும் மறையறிவு போட்டி, கட்டுரை போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் நடைபெற்றன. 1981ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் திகதி இரவு நேரத்தில் தமிழர் பிரதேசங்களில் இடம்பெற்ற வன்முறைகளின் போது யாழ்ப்பாண நகரில் உள்ள முக்கிய சந்தை, வணிக நிறுவனங்கள், ஈழநாடு பத்திரிகை காரியாலயம், யாழ்ப்பாணம் பொது நூலகம் ஆகியன சிங்கள காடையர்களால் முற்றாக எரியூட்டப்பட்டு அழிக்கப்பட்டன. இம்மாபெரும் துயர நிகழ்வு 20ஆம் நூற்றாண்டின் இன கலாச்சார அழிப்புகளின் ஒரு மிக பெரும் வன்முறையாக கருதப்படுகின்றது. இவ்வழிப்பு இடம்பெற்ற காலத்தில் யாழ்ப்பாண பொது நூலகம் 97,000 வரையான அரிய நூல்களுடன் தென்கிழக்காசியாவிலேயே மிகப்பெரிய நூலகமாக திகழ்ந்ததுடன் இந்நூலகம் எரிக்கப்பட்ட போது ஈழத்தமிழ் மக்கள் மத்தியில் அழியா காயம் ஒன்றை ஏற்படுத்தி தமிழ் தேசிய போக்குக்கு உரமூட்டியமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு புனித மரியாள் ஆலயத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட மனித உரிமை செயல்பாட்டாளர் அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு 6ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட பல்சமய ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் ஒன்றிய செயலாளர் அருட்தந்தை ஜெகதாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ அவர்களின் உருவப்படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டு ஈகை சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அருட்தந்தையின் கல்லறையில் மலரஞ்சலி செலுத்தப்பட்டு அகவணக்கமும் நினைவுரைகளும் நடைபெற்றன. இந்நிகழ்வில் பல்சமய தலைவர்கள், ஒன்றிய அங்கத்தவர்கள், அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள், சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து அருட்தந்தைக்கு அஞ்சலி செலுத்தினர். 1985ஆம் ஆண்டு யுத்தகால பகுதியில் துன்புறுத்தப்படும் மக்களுக்காக குரல் கொடுக்கும் அமைப்பான மட்டக்களப்பு மாவட்ட பிரஜைகள் குழு தலைவராக இருந்த அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ அவர்கள் பலத்த சவால்கள், அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் தளராது பணியாற்றி கைதுகள் செய்யப்பட்ட அப்பாவிகளுக்கான தமது உயிரையும் துச்சமென மதித்து இராணுவ முகாம்களுக்கு சென்று அவர்களின் விடுதலைக்காக பரிந்து பேசியவர்.
அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ அவர்கள் 1988ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 6ஆம் திகதி தனது பங்கு பணிமனையில் இருந்த வேளை இந்திய இராணுவத்துடன் இணைந்து செயல்பட்ட அடையாளம் தெரியாத ஆயுத குழு ஒன்றினால் சுட்டுக் கொல்லப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
தூய ஆவியார் பெருவிழாவை முன்னிட்டு யாழ்மறை மாவட்டத்தின் பல இடங்களிலும் திருவிழிப்பு ஆராதனைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. 7ஆம் தேதி சனிக்கிழமை இன்று யாழ்மறை மாவட்ட இறைதியான குழுவினரின் ஒழுங்குபடுத்தலில் யாழ் புனித மடுத்தினார் சிறிய குறுமட மைதானத்திலும் திருவிழிப்பு ஆராதனை ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. இன்றைய தினம் மாலை ஆரம்பமாகி நாளை ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரை இடம்பெறவுள்ள இத்திருவிழிப்பு ஆராதனையில் யாழ்மறை மாவட்டத்தில் பணியாற்றும் வெவ்வேறு துறவற சபையினர் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரங்களில் வழிபாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். திருச்செபமாலையுடன் ஆரம்பமாகிய இவ்வாராதனையில் திருவிழிப்பு திருப்பலி இடம்பெற்றதை தொடர்ந்து அதிகாலை 3 மணி வரை ஆராதனைகள் முன்னெடுக்கப்படவுள்ளதுடன் 3 மணிக்கு நற்கருணை ஆராதனையும் 4 மணிக்கு தூய ஆவியார் திருவிழா திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்படவுள்ளது. திருவிழா திருப்பலியை யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுக்கவுள்ளதுடன் இத்திருவிழிப்பு ஆராதனையில் ஏராளமான மக்கள் பக்தியுடன் பங்கு பற்றியுள்ளனர்.
யாழ் மாகாண திருக்குடும்ப கன்னியர் சபை புதிய தலைமைத்துவ குழு நிர்வாக தெரிவு அண்மையில் நடைபெற்றது. இத்தெரிவில் அருட்சகோதரி ஜொயிலின் ராஜி ஸ்டான்லி அவர்கள் மாகாண தலைவியாகவும், அருட்சகோதரி ஜெசிகா அல்பர்ட் பட்ரிக் அவர்கள் பொருளாளர் மற்றும் ஆலோசகராகவும், அருட்சகோதரிகள் மெட்டில்டா வசந்தி, கிரேசா சூசைராசன், சகாயநாயகி பஸ்டியாம் பிள்ளை, வயலட் ஸ்டானிஸ்லஸ் ஆகியோர் ஆலோசகர்களாகவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். புதிதாக தெரிவு செய்யப்பட்ட இக்குழு வருகின்ற ஆவணி மாதம் 22ஆம் தேதி பணிப்பொறுப்பை ஏற்க உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் திருமறை கலாமன்றத்தின் ஏற்பாட்டில் கப்புத்தளை மற்றும் புத்தளம் பிராந்தியம் என்ற இளையோரை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட அரங்க ஆற்றுகையூடான நல்லிணக்கத்தை நோக்கிய ஒன்றிணைவு நிகழ்வு 31ஆம் தேதி சனிக்கிழமை கப்புத்தளை திருமறை கலாமன்றத்தில் நடைபெற்றது. கப்புத்தளை திருமறை கலாமன்றத்தின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இச்சிறப்பு நிகழ்வில் யாழ் திருமறை கலாமன்ற கலைஞர்களான திரு தைரியநாதன் JUSTIN ஜெலூட் மற்றும் திரு கரன்சன் ஜெகன் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து கருத்துரைகள், குழு செயற்பாடுகள், விளையாட்டுகள், தலைமைத்துவம் மற்றும் ஆளுமை விருத்தி செயற்பாடுகள் ஊடாக இளையோரை நெறிப்படுத்தினர். தொடர்ந்து கப்புத்தளை மற்றும் யாழ்ப்பாண திருமறை கலாமன்றம் உறுப்பினர்களுக்கான கலந்துரையாடல் அன்றைய தினம் மாலை கப்புத்தளை புனித செபஸ்டியார் ஆலயத்தில் நடைபெற்றது. கப்புத்தளை திருமறை கலாமன்ற இணைப்பாளர் திரு ஐசாக் நியூட்டன் அவர்களின் தலைமையில் யாழ் திருமறை கலாமன்ற தேசிய இணைப்பாளர் திரு சூரியம் சதீஷ்குமார் அவர்களின் வழிபடுத்தலுடன் நடைபெற்ற இக்கலந்துரையாடலில் கப்புத்தளை பங்கு தந்தை அருட்தந்தை மேவின் சுதர்சன், உதவி பங்கு தந்தை ரோபர்ட் கிளாரட், திருமறை கலாமன்ற உதவி நிர்வாக இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கப்புத்தளை புனித செபஸ்டியார் ஆலயத்தில் அருட்தந்தை ANTON STEPHEN அவர்களின் தலைமையில் திருப்பலி இடம்பெற்றதுடன் திருப்பலியை தொடர்ந்து கப்புத்தளை மற்றும் நுவரெலியா பிரதேசங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற இடங்களை தரிசிக்கும் கள பயண நிகழ்வும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் யாழ் திருமறை கலாமன்ற அங்கத்தவர்கள், யாழ் மறை மாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மைய பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
யாழ்மறை மாவட்ட திருவழிபாட்டு நிலையத்தால் வெளியிடப்பட்ட நித்தமும் நினைந்திட திரு இசை நூலினை இறைமக்கள் பெற்றுக்கொள்வதற்கான ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக திருவழிபாட்டு ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை தயாகரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். 800 திருப்பலி பாடல்களை உள்ளடக்கிய இந்நூல் ஒன்றின் விலை 1000 ரூபாய் எனவும் இந்நூலை யாழ்மறை மாவட்ட மறைக்கல்வி நடுநிலைய வளாகத்தில் அமைந்துள்ள திருவழிபாட்டு நிலைய அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மண்டைதீவு ரோக்க வித்தியாலயத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த விஞ்ஞான ஆய்வுக்கூடம் அடங்கலான வகுப்பறை கட்டட தொகுதி கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அக்கட்டட திறப்பு விழா 6ஆம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. வித்தியாலய அதிபர் திரு டென்சில் சேவியர் ஸ்வைனஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கட்டட தொகுதியை ஆசீர்வதித்து திறந்து வைத்து நினைவுக்கலை திரை நீக்கம் செய்து வைத்தார். தொடர்ந்து பாடசாலை வளாகத்தில் அமையப்பெற்ற லூர்து அன்னை திருச்சுரூபத்தை அருட்தந்தை மனுவேற்பிள்ளை டேவிட் அவர்கள் ஆசீர்வதித்து திறந்து வைத்தார். தொடர்ந்து கலை நிகழ்வுகளுடன் கௌரவிப்பு நிகழ்வுகளும் இடம்பெற்றதுடன் வடமாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சின் செயலாளர் திரு பேட்ரிக் டிரஞ்சன், தீவக வலய கல்வி பணிப்பாளர் திரு ஞானசுந்தரம், மண்டைதீவு பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுதாசன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் யாழ்மறை மாவட்ட குருவும் வாழ்நாள் பேராசிரியருமான அருட்தந்தை பிலேந்திரன், யாழ் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி அதிபர் அருட்தந்தை தியாபரன் ஆகியோர் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். இக்கட்டடத்திற்கான நிதியுதவியை மறைந்த திரு திருமதி சூசைப்பிள்ளை அனரத்னம் ஆகியோரின் நினைவாக அவர்களின் பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தினர் வழங்கியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஆனி மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தூய ஆவியார் பெருவிழா. ஆனி மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை புனித கன்னிமரியா திரு அவையின் அன்னை மற்றும் திருத்தொண்டரும் மறைவல்லுநருமான புனித எபிரேம் நினைவு நாள். ஆனி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை திருத்தூதர் புனித பர்னபா நினைவு நாள். ஆனி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மறைபணியாளரும் மறைவல்லுநருமான பதுவா நகர் புனித அந்தோனியார் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை குணநாயகம் அவர்களின் குருத்துவ 25ஆம் ஆண்டு ஜூபிலி நிகழ்வு 5ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை கரவெட்டி புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்றது.
இந்நிகழ்வில் அருட்தந்தை அவர்களின் தலைமையில் திருப்பலியும் திருப்பலி நிறைவில் ஜூபிலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. தொடர்ந்து கரவெட்டி புனித அந்தோனியார் ஆலய சுற்றுமதிலில் புதிதாக அமைக்கப்பட்ட யூபிலி ஆண்டிற்கான உயிர்த்த ஆண்டவர் திருச்சொரூப திறப்பு விழா இடம்பெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை விஜின்டஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து திருச்சொரூபத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், அருட்தந்தையர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இத்திருச்சொரூபத்திற்கான அடிக்கல் முன்னாள் பங்குத்தந்தை அருட்தந்தை சார்ல்ஸ் JUSTIN அவர்களின் பணிக்காலத்தில் 2024ஆம் ஆண்டு யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களால் நாட்டப்பட்டு கட்டுமான பணிகள் தற்போதைய பங்குத்தந்தை அருட்தந்தை விஜிண்டஸ் அவர்களின் பணிக்காலத்தில் நிறைவடைந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
கரிதாஸ் வன்னி கியூடெக் நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு செயற்றிட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட சுற்றுச்சூழல் தின சிறப்பு நிகழ்வு 5ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை கிளிநொச்சி விவேகானந்த வித்தியாலயத்தில் நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் அருட்தந்தை செபஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் மாணவர்களுக்கான சித்திர போட்டி நடாத்தப்பட்டு அன்றைய நாளை சிறப்பித்து பாடசாலை வளாகத்தில் ஒரு தொகுதி மரக்கன்றுகளும் நாட்டி வைக்கப்பட்டன. தொடர்ந்து அரங்க நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் சித்திர போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், நிறுவன பணியாளர்கள் என 100க்கும் அதிகமானவர்கள் பங்கு பற்றியிருந்தனர்.
சாட்டி திருத்தலத்தின் துணை ஆலயமான வெண்புறவி நகர் புனித அந்தோனியார் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட தந்தையர்களுக்கான சிறப்பு கருத்தமர்வு கடந்த மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை பாஸ்கரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இக்கருத்தமர்வில் யாழ்மறை மாவட்ட அகவொளி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை மனுவேற்பிள்ளை டேவிட் அவர்கள் வளவாளராக கலந்து கருத்துரை, குறும்படம், அனுபவ பகிர்வு என்பவற்றின் ஊடாக தந்தையர்களை வழிப்படுத்தினார். இந்நிகழ்வில் 100ற்கு அதிகமான தந்தையர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
சலேசியன் துறவற சபை அருட்சகோதரிகளுக்கான நித்திய அர்ப்பண வார்த்தை பாட்டு நிகழ்வு கடந்த மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை MANNAR மறை மாவட்டம் ரம்பைக்குளம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்றது. MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோனி பிள்ளை ஞான பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் அருட்சகோதரிகளான அருள்நேசன் மரிய ஜெனட் நாயகி, இம்மானுவேல் கேமலின் ரியால்னி ஆகியோர் தமது நித்திய அர்ப்பண வார்த்தை பாட்டை நிறைவேற்றினர். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
சிறார்களின் விற்றல் வாங்கல் நடவடிக்கைகளை மேம்படுத்தும் முகமாக நெடுந்தீவு சென்ட் ஜேம்ஸ் முன்பள்ளி மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட சந்தை நிகழ்வு 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் முன்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நெடுந்தீவு ரோக மகளிர் கல்லூரி முதல்வர் அருட்சகோதரி மரீனா அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சந்தை நிகழ்வை ஆரம்பித்து வைத்தார்.
நிகழ்வில் நெடுந்தீவு பிரதேச செயலக முன்பிள்ளை பருவ மேம்பாட்டு உத்தியோகத்தர் திருமதி டேனியஸ் நிஷாந்தினி, ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாண விஞ்ஞான சங்கத்தால் பாடசாலை மாணவர்களுக்கிடையே முன்னெடுக்கப்பட்ட விஞ்ஞான போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வு கடந்த மாதம் 30ஆம் திகதி வெள்ளிக்கிழமை யாழ் பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவர்கள் செல்வன் திவ்யன் பிரிவு 2 புத்தாக்க போட்டியில் முதலாம் இடத்தையும், செல்வன் ரேணுஜன் சுவரொட்டி தயாரிப்பு பிரிவு 2 போட்டியில் முதலாம் இடத்தையும், செல்வன் ரெஸ்லின் ஹேமோஸ், செல்வன் ஆண்டன் ஞானச்சந்திரன் எய்டன் செரோன், செல்வன் தர்மபூபதி கவின், செல்வன் ராஜேந்திரகுமார் விஷாலகன், செல்வன் ஹயன் ஜசின் ஆகியோர் வினாவிடை போட்டியில் முதலாம் இடத்தையும், பிரிவு 2 பேச்சு போட்டியில் செல்வன் விதுசன் முதலாம் இடத்தையும், செல்வன் துகீஸ் மூன்றாம் இடத்தையும், பிரிவு 3 பேச்சு போட்டியில் செல்வன் மைக்கேல் ஜெனுசன் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டனர்.
கோப்பாய் புனித மரியன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை பத்திநாதன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. 22ஆம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை போல் நட்சத்திரம் அவர்களும், நற்கருணை விழா திருப்பலியை யாழ் புனித மடத்தினார் சிறிய குருமட அதிபர் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
சுன்னாகம் பங்கின் ஏழாலை புனித இசிதோர் முன்பள்ளி விளையாட்டுப் போட்டி முதலாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏழாலை புனித இசிதோர் ரோக்கத்தக்க பாடசாலை மைதானத்தில் நடைபெற்றது. முன்பள்ளி காப்பாளர் அருட்தந்தை நிக்சன் கோலின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இருதய மருத்துவ நிபுணர் திரு லிமலநாதன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், இலங்கை வங்கி மல்லாகம் கிளை முகாமையாளர் திரு அருணகிரிநாதன் திலீபன், ஏழாலை புனித இசிதோர் ரோக்கத்தக்க பாடசாலை அதிபர் திருமதி சந்திரலதா கனேந்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், உடுவில் கோட்ட முன்பள்ளி இணைப்பாளர் திருமதி கார்த்திகா மோகன்ராஜ் மற்றும் ஓய்வு நிலை தபால் அதிபர் திரு திருஞானம் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.
சுன்னாகம் பங்கில் பிள்ளைகளுக்கான முதன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்குத்தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 31ஆம் தேதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட நிதி முகாமையாளர் அருட்தந்தை நேசநாயகம் அவர்களின் தலைமையில் சுன்னாகம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலியில் 13 சிறார்கள் முதன்மை அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர்.
யாழ் கொழும்புத்துறை புனித சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி 4ஆம் வருட இறையியல் மாணவர்கள் மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழுவின் இளையோருக்கான செயற்றிட்டங்கள் தொடர்பான அனுபவங்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கோடு முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ பயிற்சி கடந்த மாதம் 25ஆம் திகதி தொடக்கம் 31ஆம் திகதி வரை நடைபெற்றது. யாழ் மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ஜோன் குரூஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இளையோர் செயற்பாடுகள் தொடர்பான கருத்துரைகள், பங்கு தரிசிப்புகள், இளையோருடனான சந்திப்புகள், கலந்துரையாடல்கள், கலை நிகழ்வுகள், விளையாட்டுகள் என்பன இடம்பெற்றன.
யாழ்ப்பாண கல்வி வலயத்தினால் யாழ் வலய பாடசாலைகளுக்கிடையே முன்னெடுக்கப்பட்ட 20 வயதிற்குட்பட்ட காற்பந்தாட்ட போட்டி 6ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை யாழ் மத்திய கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் பங்கு பற்றிய யாழ் புனித பத்திரிசியர் கல்லூரி அணி யாழ் மத்திய கல்லூரி அணியை 4-1 கோல் கணக்கில் வெற்றி பெற்று யாழ்ப்பாண கல்வி வலய சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. அத்துடன் யாழ்ப்பாண கல்வி வலய பாடசாலைகளுக்கு இடையே முன்னெடுக்கப்பட்ட 20 வயதிற்குட்பட்ட மென்பந்து துடுப்பாட்ட போட்டியும் கடந்த 29ஆம் தேதி வியாழக்கிழமை கோப்பாய் மகாவித்தியாலய மைதானத்தில் நடைபெற்றது. இப்போட்டியின் இறுதியாட்டத்தில் முதலில் துடுப்படுத்தாடிய யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி குறிக்கப்பட்ட 6 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் 39 ஓட்டங்களை மட்டும் பெற்றுக்கொண்டதுடன் பதிலுக்கு 40 ஓட்டங்களை இலக்காக கொண்டு துடுப்படுத்தாடிய சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி 4-3 பந்து பரிமாற்றங்களில் 40 ஓட்டங்களை பெற்று 9 இலக்குகளால் வெற்றி பெற்றது.
சாட்டி திருத்தல வெண்புரவி நகர் புனித அந்தோனியார் ஆலய மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களுக்கான சிறப்பு கருத்தமர்வு கடந்த மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை பாஸ்கரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இக்கருத்தமர்வில் புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரி மாணவர்கள் கலந்து விளையாட்டுகள், குளிர்ச்சி ஏற்பாடுகள், கருத்துரைகள் ஊடாக மாணவர்களை வழிப்படுத்தினர். இந்நிகழ்வில் 88 மறைக்கல்வி மாணவர்களும் 15 மறையாசிரியர்களும் பங்கு பற்றி பயனடைந்தனர். அத்துடன் வெண்புரவி நகர் புனித அந்தோனியார் ஆலய இளையோர்களுக்கான ஒன்று கூடல் கடந்த மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆலயம் ஒன்றில் நடைபெற்றது. பங்கு தந்தையுடனான இவ்வொன்று கூடலில் 50க்கும் அதிகமான இளையோர் பங்கு பற்றியிருந்தனர்.
முழங்காவில் பங்கின் முழங்காவில் மாதா ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை ஆண்டனி பாலா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை இமானுவேல் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை செலஸ்டின் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
யாழ் திருக்குடும்ப கன்னியர்மட தேசிய பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட வருடாந்த பரிசளிப்பு விழா 7ஆம் தேதி சனிக்கிழமையன்று பாடசாலை கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்சகோதரி மரியசீலி மரியதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வை கரம்பொன் திருக்குடும்ப கன்னியர் மட முதல்வி அருட்சகோதரி செல்வதி மலக்கியாஸ் அவர்கள் தலைமை தாங்கி வழிநடத்தினார். இந்நிகழ்வில் 2024ஆம் கல்வியாண்டில் கல்வி மற்றும் இணைப்பாட விதான செயற்பாடுகளில் சிறந்த முறையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கான பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டன. பாடசாலையின் பழைய மாணவியும் வைத்தியருமான திருமதி மேரி சிபிலா எமில்குமார் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ்மறை மாவட்ட அகவொளி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை மனுவேற் பிள்ளை டேவிட் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இலங்கையின் கொழும்பு, MANNAR, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு மறைமாவட்டங்களில் இயங்கி வரும் புனித யோசவாஸ் இறையியல் கல்லூரிகளில் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற கிறிஸ்தவ கற்கை நெறி உயர்கல்வி டிப்ளமா பட்டப்படிப்பு இறுதி பரீட்சைக்கு தோற்றி சித்தி பெற்ற மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு கடந்த மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை கொழும்பு அக்வானஸ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. புனித யோசவாஸ் கல்லூரியின் மறைமாவட்ட நிலையங்களில் இருந்து 87 மாணவர்கள் தோற்றிய இப்பரீட்சையில் MANNAR மறைமாவட்டத்திலிருந்து 18 மாணவர்களும், யாழ் மறைமாவட்டத்திலிருந்து 18 மாணவர்களும், கொழும்பு மறைமாவட்டத்திலிருந்து 13 மாணவர்களும், மட்டக்களப்பு மறைமாவட்டத்திலிருந்து 7 மாணவர்களும் உட்பட 56 மாணவர்கள் சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொண்டனர். இப்பரீட்சையில் முதல் 6 உயர்நிலைகளையும் MANNAR மறைமாவட்ட மாணவர்கள் பெற்றுக்கொண்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மறைமாவட்டம் புனித மரியாள் பேராலயத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த லூர்து அன்னை கெபி கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலை அதன் திறப்பு விழா 31ஆம் தேதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை டான்ஸ்டன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை நோயல் இம்மானுவேல் அவர்கள் கலந்து கெபியை ஆசீர்வதித்து திறந்து வைத்தார்.
MANNAR மறைமாவட்டம் சிப்பியாறு புனித அந்தோனியார் திருத்தல வருடாந்த திருவிழா பரிபாலகர் அருட்தந்தை லோரன்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. கடந்த மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 2ஆம் தேதி திங்கட்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் இத்திருப்பலியில் யாழ்ப்பாணம் மற்றும் MANNAR மறைமாவட்டங்களில் இருந்து ஏராளமான இறைமக்கள் கலந்து சபித்தனர்.
அமலமரி தியாகிகள் சபை இளையோர் திறன் விருத்தி மையத்தில் தையல், ஆரி ஒர்க் மற்றும் கேக் ஐசிங் கற்கை நெறிகளை நிறைவு செய்த மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு கடந்த மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற்றது. திறன் விருத்தி மைய இயக்குனர் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ரமேஷ் அவர்களின் ஒழுங்குபடுத்தல் நடைபெற்ற இந்நிகழ்வில் அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை போல் ஜெயந்தன் பச்சே, ஹெவனஸ் நிறுவன தலைவர் மிஸ் சைனி, நிர்வாக உறுப்பினர் மிஸ் அலிண்டா ஆகியோர் கலந்து கற்கை நெறியை நிறைவு செய்த 102 மாணவர்களுக்கான சான்றிதழ்களை வழங்கி வைத்தனர். இப்பயிற்சி நெறிக்கான நிதி அனுசரணை ஹெவனோஸ் மற்றும் PMF நிறுவனங்கள் வழங்கியமை இங்கு குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். திருப்பீடச் செயலகம் திருஅவையின் முகத்தை பிரதிபலிக்கின்றது. திருத்தந்தை 14ஆம் லியோ.
மாங்குளம் பங்கில் இறையிறக்க தியான இல்லம் யாழ் மறைமாவட்ட ஆயரால் திறந்து வைப்பு.
யாழ் பொது நூலகம் காடையர்களால் எரிக்கப்பட்டதன் 44ஆம் ஆண்டு நினைவு நாள்.
மட்டக்களப்பு புனித மரியாள் ஆலயத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட அருட்தந்தை சந்திரா பெர்னாண்டோ அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு நாள்.
யாழ்மறை மாவட்டத்தின் பல இடங்களிலும் தூய ஆவியார் திருவிழிப்பு ஆராதனைகள்.
யாழ் மாகாண திருக்குடும்ப கன்னியர் சபைக்கு புதிய தலைமைத்துவ குழு.
இத்துடன் யாழ் மறையலை தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ஹெமல்டினா யூதாசேகர்,
குவேந்தினி அல்போன்ஸ்.